வணக்கம் நேயர்களே. Sun Pictures தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்துள்ள கூலி பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்று திரையரங்குகளில் வெடித்துள்ளது. Lokesh Kanagaraj இயக்கம், Anirudh இசை, Nagaarjuna, Amir Khan, Sathyaraj, Shruti Haasan உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளம் ரசிகர்களை முதல் ஷோக்கே பறக்கவிட்டது. இது தலைவரின் ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்ட படம் என்பதால் ரசிகர்களின் உற்சாகம் இன்னும் வானளவு. சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் பாராட்டின் வெள்ளம். தலைவரின் ஸ்டைல், Nagaarjuna வின் மெர்சல் நடிப்பு, Shruti Haasan இன் கேரக்டர் ஹைலைட், Anirudh தின் BGM வேற லெவல், இடைவேளை காட்சி, Climax அனைத்தும் பீக் லெவலில். ஆனால் தலைவரை பிடிக்காதவர்கள் கூலி சோலி என விமர்சனம் விட நடுநிலை விமர்சகர்கள் அடுத்தடுத்த காட்சிகள் முடிந்த பிறகே தீர்ப்பு என்கிறார்கள். எதுவாயினும் ரசிகர்கள் உற்சாகத்தில், திரையரங்குகள் அதிர்வில், கூலி புயல் துவங்கிவிட்டது.